ஹலோ, இதான் பார்த்தீங்கன்னா ஜின்ஜுவா நடவு முறை. இப்போ நம்ம வந்து நட்டிருக்கோம் நம்ம பண்ணையில் சிவம் ஃபார்ம்ஸில். இப்போ நம்ம வந்து என்ன பண்ணோம்னா, பிஃபோர் இதுக்கு முன்னாடி வந்து இடைவெளி வந்து நட்டிருக்கோமா, இடைவெளி வந்து இப்போ ரெண்டு அடி விட்டுருக்கோம், ரெண்டு ரெண்டரை அடி. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா முக்கால் அடி அரை அடின்னு விட்டுருந்தோம். அப்போ என்னாச்சு அப்படின்னா, நடவு பண்ணும்போது அது ஈல்டு அறுவடைக்கு வரும்போது கொஞ்சம் நிறையா சவால்களை சந்திக்கிற மாதிரி இருக்குது. ரொம்ப இந்த மாதிரி அடர்த்தியாக வரும்போது தூர் சரியாக கட்டலை. அதனால் இது வந்து ஒரு ட்ரையல் பேசிஸில் வந்து நம்ம வந்து ரெண்டு அடி இங்கே பார்க்க விதை கரணைகள் நட்டிருக்கோம் பார்த்தீங்களா? விதை கரணைகள் இங்கேருந்து இது ரெண்டு முதல் இரண்டரை அடி வரைக்கும் நம்ம விட்டுருக்கோம். சரி, இதனுடைய ரிசல்ட்டை வந்து நம்ம ஃப்யூச்சரில் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பர்டிகுலராக இந்த இந்த வீடியோ வந்து நான் திருப்பி வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இதோட ஈல்டு எப்படி இருக்குது, அகலமாக வச்சோம் அப்படின்னா நல்லா ஈல்டு கிடைக்குதா அப்படின்ட்டு அப்லோட் நான் கண்டிப்பாக பண்ணுறேன். ஏன்னா ரொம்ப நெருக்க போட்டு புகையாக அடித்த மாதிரி ஆகி போயிடுது. அதனால் இது நல்லா அகலமான முறையில் விட்ருக்கேன். ரெண்டுக்கு ரெண்டு அப்படின்ற இடைவெளியில் நம்ம வந்து நட்டிருக்கோம். வாங்க, தெரியுதுங்களா? இங்கே வச்சுருக்கோம், இங்கேருந்து அடுத்து இங்கே வச்சுருக்கோம். ரெண்டு அடி, ரெண்டு ரெண்டு இரண்டரை இந்த அளவில். அதான் கண்டிப்பாக நெக்ஸ்ட்டு வீடியோ நான் போஸ்ட் பண்ணுறேன். இது மகசூல் கொடுக்கும்போது கண்டிப்பாக, சரிங்களா? Thank you.